மாறதுனால உந்தப்படும் காலநிலை மாற்றத்தோட ரெண்டு முக்கியமான கோர முகங்கள் பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து அதிகமான மழைப்பொழிவு, அதாவது குறுகிய நேரத்துல வந்து அதிகமான மழைப்பொழிவு ஏற்படுறதும், இன்னொன்னு சைக்ளோன், சைக்ளோன்ஸோட இன்டென்சிட்டியும் ஃப்ரீக்வன்சியும் அதிகமாறது. இந்த வரிசையில போன மாசம் ஒடிசா மாநிலத்துல ஏற்பட்ட தானா புயலை ஃபாலோ பண்ணி இப்போ சவுத் ஈஸ்ட் பே ஆஃப் பெங்கால்ல ஒரு வெதர் சிஸ்டம் ஃபார்ம் ஆகி, அதாவது டிப்ரெஷன்ல இருந்து டீப் டிப்ரெஷனுக்கு அது மூவ் ஆயிருக்கு. இன்னும் அது வந்து ஒரு சைக்ளோனா மாறக்கூடும்னு சொல்லி ஐஎம்டி ப்ரெடிக்ட் பண்ணிருக்காங்க.
தமிழ்நாட்டின் டெல்டா பகுதிகளில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே அதிக கனமழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு. அப்ப வங்கக்கடல்ல ஏற்பட்டிருக்கின்ற இந்த டீப் டிப்ரெஷன், அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அது வந்து ஒரு அதிதீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஃபார்ம் ஆயிருக்கு.
அதாவது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இந்த டீப் டிப்ரெஷன் வந்து சைக்ளோனா மாறக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. இன்கேஸ் இந்த டீப் டிப்ரெஷன் சைக்ளோனா மாறிடுச்சுன்னா இந்த சைக்ளோனுக்கு வேர்ல்ட் மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷன் ஃபெங்கல் அப்படின்னு சொல்ற பேர் கொடுப்பாங்க. இந்த ஃபெங்கல்ங்கிற பெயர் பார்த்தோம்னா சவுதி அரேபியா வந்து காயின் பண்ணிருக்காங்க. இந்த வேர்ல்ட் மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷன்ல தேர்ட்டீன் கண்ட்ரீஸ் இருக்காங்க. ஒவ்வொரு புயல் வரப்போ ஒவ்வொரு கண்ட்ரீஸ் ப்ரொபோஸ் பண்ணிருக்க பேரு அந்த புயலுக்கு நேம் பண்ணுவாங்க. சோ இந்த வரிசையில சவுதி அரேபியா காயின் பண்ணிருக்க ஃபெங்கல் பேரு இந்த புயலுக்கு வரும். இன்கேஸ் அடுத்த புயல் வந்துச்சுன்னா ஸ்ரீலங்கா ப்ரொபோஸ் பண்ணிருக்க சக்திங்கிற பேர் வந்து அந்த புயலுக்கு போகும்.
இன்னும் நான்கு ஐந்து நாட்களுக்கு டெல்டா மாவட்டங்கள்ல, அதுவும் குறிப்பாக கடற்கரை மாவட்டங்களாக இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்கள்ல அதிக கனமழை பெய்யும் அப்படின்ற எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டுள்ளது.
கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை இந்த ஏழு டெல்டா டிஸ்ட்ரிக்ஸ்லயும் அதிகமான ரெயின்ஃபால். அதாச்சும் ஐஎம்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா சிவியர் ரெயின்ஃபால் வரைக்குமே அங்க இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் விண்ட் ஸ்பீட்ஸ் வந்து இப்ப பார்த்தோம்னா thirty thirty five kilometre per hour இருக்கு. இது வந்து sixty five kilometre per hour வரைக்குமே இன்டென்சிஃபை ஆக சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரியான அதிதீவிர கனமழை, சைக்ளோன், டிப்ரெஷன் இதெல்லாம் வந்து அடிக்கடி நிகழக்கூடிய ஒன்றாக மாறிட்டு இருக்கு. அப்ப இது இது அடிக்கடி நடக்கிறதுக்கான காரணம் என்ன, இதோடைய இன்டென்சிட்டி எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு, அப்ப டெல்டா மாவட்டங்கள்ல இது இதனுடைய தாக்கம் எந்த மாதிரி இருக்கும், டெல்டா மாவட்டங்கள் வந்து ஃபியூச்சர்ல ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி அறுபது காலகட்டங்கள்ல கிளைமேட் சேஞ்சினால என்ன மாதிரி பாதிப்புகளுக்கெல்லாம் உள்ளாகும் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம்.
டெல்டா மாவட்டங்களை பார்த்தோம்னா விவசாயமும் மீன்பிடி தொழில் தான் அங்க ரொம்ப பிரதானமா இருக்கு. விவசாயம் மட்டும் பார்த்தோம்னாலே தமிழ்நாடுக்கே ரைஸ் பவுல்னு சொல்ற அளவுக்கு அங்க அதிகமான அரிசி, உளுந்து, சோளம் எல்லாம் அங்க வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. இன்னும் மீன்பிடி பார்த்தோம்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடிக்கு அப்புறமா நாகப்பட்டினம் தான் மூணாவது இடத்துல இருக்கு. ஃபிஷர்மேன் பாப்புலேஷனுமே தமிழ்நாடு லெவல்ல ரெண்டாவது இடத்துல அவங்க இருக்காங்க. சோ இந்த அளவுக்கு விவசாயமும் மீன் பிடியும் தான் அவங்களோட முக்கியமான பிரதான லைவ்லிஹுடா இருக்கு. ஆனா இப்போ ரீசெண்ட் டைம்ல காலநிலை மாற்றத்தினால உந்தப்படும் சைக்ளோன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. இப்ப கூட இந்த புயலை நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அலர்ட்டே வந்து ஃபிஷர்மேனுக்கு கடலுக்குள்ள போக வேணாம், கடல் வந்து ரொம்ப சீற்றமா இருக்கு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. சோ இப்படி பாக்குறப்போ அங்க இருக்க மக்களோட லைவ்லிஹுட் வந்து ரொம்ப அதிகமா இம்பாக்ட் ஆகும். அதே நேரத்துல விவசாய நிலங்களும் ரொம்ப அதிகமா பாதிக்கப்படும்.
உலக அளவுல காலநிலை மாற்றத்துடைய பாதிப்புகளை வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் ஆய்வு செய்து ஐபிசிசி என்று அழைக்கக்கூடிய Intergovernmental Panel on Climate Change என்ற அமைப்பு வந்து வெளியிட்டு இருக்கு. அப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பிரதேசத்துக்குமான ஒரு ஆய்வை வந்து அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எப்படி இந்த பாதிப்பு இருக்க போகுது, இதனால வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து என்ன இம்பாக்ட் இருக்க போகுது, டெம்பரேச்சர் ரைஸ் எப்படி இருக்கும், சீ லெவல் ரைஸ் எப்படி இருக்கும், அப்போ அங்கே இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்ஷன் எப்படி குறையும், temper temperature number of heat days வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆக போகுது, நைட் டைம் டிஸ்கம்ஃபர்ட் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆக போகுது, இந்த மாதிரியான ஆய்வுகளை ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பிரத்யேகமாக தமிழ்நாட்டில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய கிளைமேட் ஸ்டூடியோ வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி கிளைமேட் ஸ்டூடியோ செய்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆய்வு, அந்த ஆய்வுல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளவு மழைப்பொழிவு வந்து அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு ஆய்வு மேற்கொண்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வாக்குல தமிழ்நாட்டில் ஆவரேஜா இருபத்தி ஆறு சதவீதம் வந்து மழைப்பொழிவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கிளைமேட் சேஞ்சில் சினாரியோஸ் நிறையா சொல்லுவாங்க, four point five scenario, eight point five scenario. அப்போ இருக்கிறதுலே உச்சபட்சமாக இருக்கக்கூடியது eight point five scenario. Climate change வந்து கட்டுப்படுத்த நம்ம தவறிடுறோம். இப்போ இருக்கிற அந்த ப்ரொடக்ஷன் சிஸ்டம் கிளைமேட் சேஞ்சை பற்றி மைண்ட் பண்ணாமல் தொடர்ச்சியாக வந்து அது ப்ரொடக்ஷனை பண்ணிகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அப்போ பூமி வந்து அந்த எயிட் பாயிண்ட் ஃபைவ் சினாரியோவில் வந்து அதுக்கான பாதிப்பை வந்து சந்திக்கும். அப்படி ஒரு ஒஸ்ட் கேஸ் சினாரியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வாக்கில் நமக்கு பெய்யக்கூடிய மழைப்பொழிவு அப்படின்றது இப்போ இருக்கிறதை விட இருபத்தி ஆறு சதவீதம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது தமிழ்நாட்டுடைய ஆவரேஜ். அப்ப இந்த இருபத்தி ஆறு சதவீதத்துல எந்த பகுதி அதிகமா மழைப்பொழிவு இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், அதுவும் குறிப்பாக டெல்டால இருக்கக்கூடிய கடற்கரை மாவட்டங்கள் அங்கதான் அதிகப்படியா. சென்னைக்கு சென்னைக்கு எந்த அளவுக்கு ரெயின்ஃபால் அதிகமோ அதே மாதிரி அதுக்கு இணையான ரெயின்ஃபால் வந்து உங்களுக்கு டெல்டா மாவட்டங்கள்ல இருக்க போகுது. அதே மாதிரி இந்த அதி தீவிர கனமழை வரும்போது அதன் கூடவே வந்து வெள்ள பாதிப்புகளும் அது கொண்டு வருது. அப்ப இந்த வெள்ள பாதிப்புகள் வந்து எந்த ஊர்ல அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டாப் ஃபைவ் இடத்துல இருக்கிறது வந்து மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், கடலூர், சென்னை. அப்ப இந்த முதல் ஐந்து இடங்கள்ல இருக்கக்கூடிய இதுல நான்கு இடங்கள், முதல் நான்கு இடங்கள் வந்து டெல்டா மாவட்டங்கள் தான் பிடிச்சிருக்கு. அப்ப டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு ஹெவி ரெயின்ஃபால் இருக்கு, இந்த ஃப்ளட் ரிஸ்க் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே நேரத்துல சீ லெவல் ரைஸ் அப்படின்ற ஒரு ஒரு பாதிப்பும் வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு தான் அதிகமா இருக்கு. கடல் மட்டம் உயர்கிறது. அதாவது இந்த நூற்றாண்டு இறுதிக்குள்ள கடல் மட்டம் அப்படின்றது ஒரு மீட்டர் அளவுக்கான உயரத்தை வந்து அது எட்டிரும். அப்படி ஒரு ஒரு மீட்டர் உயரம் அது அட்டைன் பண்ணுச்சு அப்படின்னா நிறைய பகுதி நிலப்பகுதி வந்து கடலுக்குள்ள போறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக எச்சரிக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல வந்து ஒரு பதினாலு கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. அதாவது நம்மளுடைய கோஸ்டோடைய லென்த் அப்படின்றது ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர், பதினாலு டிஸ்ட்ரிக்ட் வந்து அந்த லென்த்தை வந்து ஷேர் பண்ணுது. அப்ப பதினாலு டிஸ்ட்ரிக்ட் இருந்தால் கூட அதிக பாதிப்பு எந்த மாவட்டத்திற்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தமாக இந்த சீ லெவல் ரைஸ்ல ஒரு பத்தாயிரத்துல இருந்து பன்னிரெண்டாயிரம் ஹெக்டேர் அளவுக்கான கடல் பகுதி வந்து நீருக்குள்ள மூழ்குவதற்கான அபாயம் இருக்கு. ஒரு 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 ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சினாரியோல எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்தாயிரம் ஹெக்டேர் வந்து இதனால பாதிக்கப்படுது. தமிழ்நாட்டுடைய பத்தாயிரம் ஹெக்டேர் நிலப்பகுதி வந்து கடலுக்குள்ள போகுது. சீ லெவல் ரைஸ்னால கடல் நீர் உட்புகுதல் நடக்கக்கூடிய இடங்களாக தமிழ்நாட்டில் ஐடென்டிஃபை பண்ணப்பட்டுள்ள இந்த பத்தாயிரம் ஹெக்டேர்ல ஒன்பதாயிரம் ஹெக்டேர் வந்து மூணு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த மூன்று மாவட்டங்கள்ல தான் பெரும்பான்மையான சீ லெவல் ரைஸ் காரணமான பாதிப்புகள் அப்படின்றது இருக்க போகுது. அப்ப நாகப்பட்டினத்துல ஒரு நாலாயிரம் ஹெக்டரும், திருவாரூர் பகுதியில வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஹெக்டரும், தஞ்சாவூர்ல ஒரு ஆயிரம் ஹெக்டர் நிலப்பகுதியும் கடலுக்கு வந்து போக போகுது அப்படின்னு சொல்லி கிளைமேட் ஸ்டுடியோ வந்து ரிப்போர்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. அப்ப சீ லெவல் ரைஸ் அடிப்படையில பார்த்தால் கூட இந்த டெல்டா மாவட்டங்கள் தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து சந்திக்க இருக்கு. அதை விட அதிகமான பாதிப்பு சீ வாட்டர் இன்ட்ரூஷன் என்று சொல்லக்கூடிய நிலத்தடி நீர் உப்பாகும் அந்த ப்ராசஸ் வந்து நடைபெறும். அப்ப அந்த சீ வாட்டர் இன்ட்ரூஷன் வந்து டெல்டா பகுதிகளில் இந்த மூன்று நான்கு மாவட்டங்கள்ல அதிக அளவில் நடந்துச்சு அப்படின்னா அது டெல்டா மாவட்டங்களுக்கான பிரச்சனை மட்டும் கிடையாது, மொத்த தமிழ்நாட்டுக்குமான பிரச்சனை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் எந்த மூலையில நீங்க இருந்தாலும் சரி, காலையில நீங்க வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்க ஒரு எட்டு இட்லி சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுல மூன்றரை இட்லில இருந்து நாலு இட்லிக்கு தேவையான அரிசி வந்து காவிரி டெல்டால இருந்து தான் நமக்கு கிடைக்குது. அப்ப அந்த பகுதியில வந்து நிலத்தடி நீர் வந்து உப்பாயிடுச்சு அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்படும். சென்னையில இருந்து நீங்க நாகப்பட்டினம் வரைக்கும் நீங்க ஈசிஆர் ரோட்ல போறீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைட்ல வந்து கடல் இருக்கும், ரைட் சைட்ல பாக்குறீங்கன்னா இமிடியட்டா விவசாய நிலங்கள் இருக்கும். அப்போ ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு வந்து விவசாய நிலம் வந்து உப்பாயிடுச்சு அப்படின்னா அரிசி உற்பத்தின்றது ஒரு ஒரு கடுமையான ஒரு பாதிப்புக்கு வந்து உள்ளாகும். அதனால அரிசி விலை வந்து ஏற்றம் ஏற்படும். அப்ப இன்னைக்கு ஐம்பது அறுபது ரூபாய்க்கு விற்கிற அரிசி வந்து நாளைக்கு ஐநூறு அறுநூறு ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஒரு சூழலுக்கு இந்த climate change, sea water intrusion வந்து ஒரு காரணமாக இருக்கும். அப்ப இந்த டெல்டா பகுதிகள் வந்து இவ்வளவு வல்னரபுளா வந்து இருந்துட்டு இருக்கு. அப்ப கிளைமேட் சேஞ்சில் ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும். இப்ப சென்னையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெப்பத்துடைய தாக்கம் அதிகமா இருக்கு. சென்னையில குடிநீர் பற்றாக்குறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நீலகிரி மாவட்டங்கள்ல லேண்ட்ஸ்லைட்ஸ் அதிகமாக வருவதற்கான ஒரு எச்சரிக்கை இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு பகுதி ஒவ்வொரு பாதிப்பை வந்து சந்திக்குது. ஆனால் மழை வெள்ளம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, சீ லெவல் ரைஸ் அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்டிவிட்டி லாஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, காவிரி டெல்டா பகுதி தான் மிகப்பெரிய பாதிப்பு வந்து உள்ளாக போகிறது. தமிழ்நாடு அரசு ஏற்கனவே காவிரி டெல்டா பகுதியை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்திருக்கிறார்கள். அப்ப பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்ற அந்த ஒரு அறிவிப்பும் மட்டும் இதற்கு போதுமா? கிளைமேட் சேஞ்சை வந்து நம்ம சமாளிச்சிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. அப்ப காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கு, அதாவது கிளைமேட் ரெசிலியண்டாக இருப்பதற்கான ஒரு திட்டத்தை வந்து டெல்டாக்கு பிரத்யேகமாக நாம் வந்து வடிவமைக்க வேண்டியது இருக்கு. அப்ப டெல்டா பகுதிகளுடைய வல்னரபிலிட்டியை ஒவ்வொரு ஆங்கிள்லையும் ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லையும் நம்ம வந்து ஸ்டடி பண்ணி அதற்கு இன்னும் இருபது முப்பது வருடங்கள்ல நடக்கக்கூடிய அந்த பாதிப்புகளுக்கு இப்போது இருந்தே தயாராவது தான் ஒரு சரியான ஒரு விஷயமாக இருக்கும். அரசு வந்து அதை ஒரு துரித வேகத்தில் வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ப்ரொஃபசர் ஜனகராஜன் போன்ற நீரியல் நிபுணர்கள் எல்லாம் டெல்டா is sinking அப்படின்னு பல வருடங்களாக குரல் கொடுத்து வருகிறார்கள். அப்ப டெல்டா வந்து இந்த சீ வாட்டர் இன்ட்ரூஷன் காரணமாக அது வந்து மூழ்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய வந்து அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து நாம் வந்து ஒரு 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 அலாமிங்கான ஒரு ஒரு மெசேஜாக நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். சமீபத்துல பேஞ்சிட்டு இருக்கிற இந்த கனமழை அப்படின்றது நமக்கு அதை தான் சுட்டி காட்டுது. அப்ப இது போன்ற கனமழை அப்படின்றது டெல்டால இனிமே சாதாரண ஒரு நிகழ்வாக மாறப்போகிறது. அப்ப உங்களுக்கு நினைச்சு பாருங்க, ஒரு வருஷத்துல ரெண்டு போகம் வந்து விளைவிக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு இந்த மான்சூன் சீசன்ல வந்து உங்களுக்கு கனமழை வரும்போது பயிர்கள் வந்து நீர்ல மூழ்கி அவங்களோட விவசாயம் வந்து பாதிக்குது. அப்போ மற்ற நேரங்களில் சம்மர் நேரங்களில் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகப்படியாக இருந்து அதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரொடக்ஷனில் வந்து பாதிக்குது. அப்போ உங்களுக்கு விவசாயமே வந்து ஒரு ஒரு ப்ராப்பராக செய்ய முடியாத ஒரு சூழலுக்கு வந்து அந்த மக்கள் வந்து தள்ளப்படுறாங்க. அப்போ இன்னும் ஃப்யூச்சரில் வந்து இது எவ்வளோ வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது, எத்தனை டைம்ஸ் வந்து இது வந்து அதிகரிக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து ஒரு கருத்தில் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் நம்பர் ஆஃப் ஹீட் டேஸ், அது வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள், நாற்பது டிகிரிக்கு மேலே வெயில் இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது ஒரு இருபத்தைந்து நாட்கள் வந்து இப்போ இருந்திருக்கு, இதுக்கு முன்னாடி காலங்களில் இருந்திருக்கு. ஆனால் இப்பொழுது அது வந்து அறுபது நாட்களாக உயர்ந்திருக்கு. இருபத்தைந்து நாட்கள் இருந்தது இரண்டு மடங்காக ஒரு உயர்வை வந்து அட்டைன் பண்ணியிருக்கு. அப்போ இன்னும் ஒரு இருபது முப்பது வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபது நூற்றி முப்பது நாட்கள் வந்து இங்கே வந்து ஃபார்ட்டி டிகிரி டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். இப்போ இந்த கடற்கரை மாவட்டங்களில் ஹியூமிடிட்டி காரணமாக அது இன்னும் அதிகமான ஒரு எஃபெக்டை வந்து நம்மளோட உடம்புக்கு வந்து அது ஏற்படுத்தும். அப்போ அந்த நேரங்களில் விவசாயம் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சேலஞ்சிங்காக இருக்க போகுது. அப்போ அதற்கு நாம் என்ன திட்டம் வச்சுருக்கோம்? அப்போ அரிசி இந்த இடத்துல விளையாம போச்சுன்னா என்ன பண்றது? இப்போ ஐபிசிசியோட அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, குளோபல் டெம்பரேச்சர் வந்து டூ டிகிரி செல்சியஸ் அட்டைன் ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய பகுதிகளில் அரிசியோடைய விளைச்சல் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் டிகிரிலாம் அட்டைன் ஆயிடுச்சு அப்படின்னா அரிசி உற்பத்தியே வந்து பல இடங்கள்ல அரிசி விளையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அரிசி விளையாம போயிடுச்சு டெல்டா பகுதிகளில் அப்படின்னா அப்போ வேற எந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த அரிசியை வந்து நம்ம விளைவிக்கிறது அப்படின்றதுக்கான ஆராய்ச்சிகள் நடக்கணும். அதே மாதிரி டெல்டா பகுதிகளில் உள்ள விவசாயிகளுக்கு வேற மாற்று பயிர் என்ன கொடுக்கறது, அந்த சீதோஷ்ணத்துக்கு அந்த டெம்பரேச்சருக்கு என்ன பயிர் வந்து அவங்க அடாப்ட் பண்ணிக்கிறது, கரும்பு விளையாது அப்போ கரும்பு எங்கே விளைவிக்கிறது, இந்த மாதிரியான திட்டங்கள் வந்து அரசு வந்து முன்னெடுக்கணும். ஸோ அதுதான் வந்து லாங் டேர்ம்ல இந்த கிளைமேட் அடாப்டேஷனுக்கு வந்து நமக்கு வந்து உதவியாக இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஹீட் டிஸ்கம்ஃபர்ட் வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. அதாவது இரவு நேரங்களில் இருக்கக்கூடிய புழுக்கம். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து இருபது முப்பது நாட்கள் வந்து இரவு நேரத்தில் நம்மளால சாதாரணமாக தூங்க முடியாது, புழுக்கமாக இருக்கும் அப்படின்ற ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் இப்பொழுது இன்னும் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துல நூறு நாட்கள் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பது வாக்குல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு நாட்கள் வந்து நமக்கு இரவு நேர புழுக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏசி இல்லாம தூங்கவே முடியாதுன்ற ஒரு நிலைமை வந்து இங்க வரும். அப்ப இதை நோக்கி கிளைமேட் சேஞ்ச் வந்து நம்மளை தள்ளிட்டு இருக்கும் போது இதெல்லாம் கன்சிடர் பண்ணி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கான ஒவ்வொரு மாவட்டம் ஒவ்வொரு பகுதிக்கான ஒரு பிரத்யேகமான கிளைமேட் ஆக்ஷன் பிளானை வந்து உருவாக்கணும். ஸோ அதை வந்து சீக்கிரமா நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு பூவுலகின் நண்பர்கள் சார்பாக கேட்டுக்கிறோம். அது மாதிரி காவிரி டெல்டா பகுதிக்கான ஒரு டெல்டா ரெசிலியன் கிளைமேட் ரெசிலியன் டெல்டாக்கான ஒரு ஆக்ஷன் பிளானை வந்து அரசு உருவாக்க வேண்டும் அப்படின்றத பூவுலகின் நண்பர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.